திருநெல்வேலி, தூத்துக்குடியில் சேர்ந்து மொத்தம் எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு பேருந்துகள் இன்றைக்கு இயக்கப்பட வேண்டும். எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு பேருந்துகளும் இயக்கப்பட்டு ஐம்பத்தி ஏழு ஸ்பேர் பஸ்ஸில் ஒரு பதினேழு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு இயக்கி கொண்டிருக்கிறோம். இந்த வேலைநிறுத்தத்தை பொறுத்த மட்டில் சிஐடி தலைவர் மதிக்கத்தக்க அண்ணன் சவுந்தரராஜன் அவர்கள் எடுத்த தவறான முடிவு, போக்குவரத்து தொழிலாளியை வஞ்சித்ததெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு சம்பள உயர்வாக இருந்தாலும் சரி, போனஸாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைனாலும் போராடி சிறையில் அடித்தவர்கள் கூட இன்றைக்கு கூட்டு வைத்துக் கொண்டு ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய பிரச்சனை ஏதோ இவர்கள்தான் இன்றைக்கு அவர்களுக்காக பிறந்தவர்கள் போல பேசுகிறார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் டிஏ உயர்வை அவர்கள் தான் நிறுத்தினார்கள். அறுபது மாதமாக எடப்பாடி காலத்தில் ஒரு மாத அரியர் கூட ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்கவில்லை. எனவேதான் சிஐடியை சார்ந்த தொழிலாளர்களை ஏடிபி கூட அதிமுக தொழிற்சங்கத்து கூட கூட்டணி வைத்து தவறு என்ற அந்த முடிவோடு இன்றைக்கு அத்தனை தொழிலாளர்களும் பேருந்து இயக்குவதை ஒரு நிமிடம் கூட தாமதம் இல்லாமல் அத்தனை நிரந்தர தொழிலாளர்களும் பேருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு பேர் இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களும் நேற்றைக்கே இன்றைய பணி இன்றைய பணியை முடித்தவர்கள் தானே ஒழிய அவர்களும் வேலைநிறுத்தத்தில் கலந்து கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. எங்களை பொறுத்தமட்டில் தளபதி மேல், இந்த தமிழக முதல்வர் மேல் முழு நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கடந்த காலத்தில் அதிமுக அரசாங்கம் ஒப்பந்தம் போடவே நாங்கள்லாம் சிறை சென்று, இன்னும் சொல்லப்போனால் சுருங்க சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட வேண்டிய ஒப்பந்தத்தை தேர்தல் அறிவிக்கும் காலம் வரை இழுத்து ஒப்பந்தமே போடாமல் அவர்கள் விட்டு சென்ற ஒப்பந்தத்தையும் தொழிலாளர்கள் கேட்டதற்கிணங்க பேமெண்ட் அடிப்படையில் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் தளபதி தந்தார்கள். இந்த ஆண்டு கேட்காமலே இருபது விழுக்காடு போனஸ் கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு சலுகைகளை வழங்க இருக்கிறார்கள். இப்பவும் அவர்கள் வேண்டுகோள் என்னவென்றால், நிதி நெருக்கடி காரணமாக கொஞ்சம் காத்திருங்கள், பொங்கல் கழிந்து பேசி முடிப்போம். அதிமுக அரசு கொடுக்காத ஓய்வூதிய பணம் பணங்களையும் அவர்களுக்கு சேர்த்து நாங்கள் வழங்குவோம் என்று மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சரும் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய பொதுச் செயலாளரும் வேண்டுகோள் விடுத்ததற்கு பின்பும் கூட இன்றைக்கு அரசியலுக்காக ஒன்றிரண்டு அதிமுக தொழிலாளர் விரோத எண்ணம் கொண்ட அந்த அதிமுகவுடன் சேர்ந்து சிஐடியுடைய வேலைநிறுத்தம் தான் தொழிலாளர்கள் நகையாடுகிறார்கள், மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த தொழிற்சங்கங்கள் எந்த காலத்திலையும் தொழிலாளருக்கு நல்லதை செய்ததில்லை. அதிமுக பொறுத்தவரை துரோகம் தான் செய்தது என்பதை அதிமுக தொழிலாளர்களை ஒத்துக்கொண்டு கடந்த காலத்தில் நாங்கள் வேலைநிறுத்தம் செய்கின்ற போது அத்துணை அதிமுக தொழிலாளர்களும் வேலைநிறுத்தத்தில் பங்கு பெற்று சிறை சென்றார்கள். அந்த நிலை நிச்சயமாக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திற்கு வராது. தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை அத்தனை தொழிலாளர்களும் சங்க பேதமின்றி இன்றைக்கு தமிழக முதல்வர் மீதும் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் மீதும் எல்லாம் தாண்டி தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையினுடைய பொதுச்செயலாளர் மீதும் நம்பிக்கை வைத்து பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தம் எத்தனை மாதமானாலும் அதை சந்திக்கின்ற வலு இந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்துக்கும் இருக்கு, இதை ஆதரிக்கின்ற தொழிலாளருக்கும் இருக்கு என்பதை மித்த பணிவோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.